Hi viewers, welcome to நம்ம சேனல். எருக்கஞ்செடி அப்படின்றாலே விஷத்தன்மை வாய்ந்ததுன்னு நாம் நினச்சிக்கிட்டு அதை நம்மள சிலர் வந்து கையால் கூட தொடமாட்டோம், தொட்டாலே நாம் செத்துருவோம் கூட நம்ம நிறைய பேர் நினைப்போங்க. ஆனால் அதில் ஏராளமான மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்குது. குறிப்பாக அதில் இருந்து செய்யப்படும் தைலம் எப்படியாப்பட்ட ஆறாத புண்களையும் ஆற்றும் சக்தி கொண்டது. அதை எப்படி தயாரிப்பது, அதன் பயன்கள் என்ன, அதை குறித்து நாம் இங்கே பார்க்கலாம். எருக்கு விஷத்தன்மை கொண்டது தான். ஆனால் அதற்கு நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய விஷத்தன்மையை நீக்கும் ஆற்றல் உண்டு. எருக்கில் ரெண்டு வகை ஒன்று. ஒன்று வந்து நீல எருக்கு. இந்த நீல எருக்கினுடைய பூக்கள் வெளிரிய நீல நிறத்தில் இருக்கும். ரெண்டாவது வெள்ளை எருக்கு. இதில் ரெண்டாவது வகையான வெள்ளை எருக்கில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணுங்க. வெள்ளெருக்கு செடியினுடைய இலை, பூ, தண்டு, வேர் ஆகிய அனைத்துமே மருத்துவ குணங்கள் நிறைந்தவை. செங்கலை நல்லா சூடுபடுத்திக்கிடணும். அதுக்கு மேலே நன்கு பழுத்த எருக்கம் இலையை வரிசையாக அந்த சூட்டின் மேலே வச்சு அது மேலே நாம் நம்முடைய குதிங்கால நல்லா ஊனி வச்சிருக்கணுங்க. இப்படி நாம் வச்சிருக்கிறதுனால கொஞ்ச நேரத்திலேயே அதனுடைய வலி என்ன வலின்னு பார்த்தா நமக்கு இருக்கக்கூடிய குதிங்கால் வலி வந்து சரியாயிருது. இதை வந்து வாரத்தில் நாம் மூணு நாட்கள் தாராளமான முறையில் செய்யலாம். குதிங்கால் வலி, குதிங்கால் வாயு பிரச்சனை இருந்தால் அது உடனே நீங்கி போயிடும். வெள்ளை எருக்கினுடைய இலையை வெயிலில் காய வச்சு அதை நல்லா உலர்த்தி அந்த இலையை தீயில போட்டு அதனுடைய புகையை வந்து நாம் லேசாக சுவாசிக்கணும். நாசி துவாரங்களின் வழியே புகை செல்லும்போது ஆஸ்துமா நோயாளிகளுக்கான நல்ல தீர்வு கிடைக்கிது. இப்படி நாம் செய்கிறதுனால நமக்கு இருக்கக்கூடிய இருமலும் கண்ட்ரோலுக்குள்ளே வரும். எருக்கம் இலையை ஒரு துணியில் மூட்டை கட்டி உப்பு ஒத்தடம் கொடுப்பது போல் அந்த மூட்டையை சூடாக்கி அதை மார்பு, வயிறு, உடல் வலி இருக்கக்கூடிய இடங்களில் வச்சு ஒத்தடம் கொடுத்துட்டு வந்தால் அந்த இடங்களில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான வலிகளும் தீந்து போயிடும். எருக்கு இலைகளை கொண்டு பல்வேறு வகையான தைலங்கள் நம்மளால் தயாரிக்க முடியும். வெவ்வேறு பிரச்சனைகளுக்கு வெவ்வேறு விதங்களில் இந்த தைலங்களை நாம் பயன்படுத்தலாம். சரும பிரச்சனைகள், தோலில் ஏற்படக்கூடிய சொறி, சிரங்கு, படை போன்ற தோல் நோய்களை சரி செய்ய இந்த எருக்கம் தைலமானது பயன்படுகிறது. அதை எப்படி நாம் தயாரிக்கிறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள் வந்து என்னதுன்னா, எருக்கன் இலையினுடைய சாறு சரியாக ஐம்பது மில்லி, மஞ்சள் பொடி தேவையான அளவுக்கு, அதாவது ஒரு இருபது கிராம் எடுத்துக்கோங்க. கடுகு எண்ணெய் வந்து நூற்றம்பது எம்எல்ங்க. எருக்கன் இலையை இடித்து சாறு எடுத்துக்கிடணும். அந்த சாறு கூட நாம் மஞ்சள் பொடியை சேர்த்து நல்லா கலக்கிக்கிடணும். அந்த கலவையை கடுகு எண்ணெயில் சேர்த்து நல்லா காய்ச்சணும். ஸோ இப்போ வந்து நமக்கு தேவையான தைலம் ரெடி ஆயிடுச்சுங்க. அந்த தைலம், அதாவது அந்த எண்ணெயை சருமத்தில் தடவி அரை மணி நேரம் கழித்து நாம் யூஸ் பண்ணக்கூடிய சோப்பை போட்டு வெந்நீரில் நாம் கழுவிட்டு வரணும். இது வந்து முதலாவது வகை தைலம். ரெண்டாவது வகையான ஒரு தைலம் இருக்குங்க. அதுக்கு வந்து எருக்கம் இலைச்சாறு அரை லிட்டர், நல்லெண்ணெய் அரை லிட்டர், வசம்பு இருபது கிராம், பெருங்காயம் நூறு கிராம், லவங்கப்பட்ட பொடி பத்து கிராம், பூண்டு ஐம்பது கிராம். எண்ணெயை தவிர மற்ற அனைத்து பொருட்களையுமே நல்லா பொடி செஞ்சு அது கூடவே எண்ணெயுடன் சேர்த்து நல்லா காய்ச்சணுங்க. ஆற வச்சு அதை எடுத்துக்கிட்டு நாம் பயன்படுத்தலாம். இது வந்து எதுக்குன்னா காதில் இருந்து சீல் வடிகிறது, துர்நாற்றம் வீசுறது, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் வந்து காற்றுல சிறு துளிகள் விட்டாலே போதுங்க, இந்த பிரச்சனைகள் உடனடியாக சரியாகிரும். ஸோ அதுக்கு அடுத்ததாக வந்து இதை வச்சு நாம் மூணாவது மெத்தட்லேயும் தைலம் ரெடி பண்ணலாம். சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு புண் ஏற்பட்டால் அது வந்து சீக்கிரத்தில் ஆறவே ஆறாதுங்க. குறிப்பாக காலில் ஏற்படக்கூடிய குழிப்புண்கள் மாத கணக்கில் அது ஆறாமல் இருக்கும். புண் நாளுக்கு நாள் பெருசாய் கொண்டே வேற போகும். அதுக்கு தான் நாளடைவில் கால் விரல்களை எடுக்கக்கூடிய அளவுக்கு மோசமாகிறது. அத்தகைய கொடுமையான குழிப்புண்களை இந்த எருக்கு தைலத்தை கொண்டு நம்மளால் மிகவும் சுலபமான முறையில் ஆற்றிவிட முடியும். அதுக்கு தேவையான பொருட்கள் ரெண்டே ரெண்டு தாங்க. ஒன்று எருக்க இலைச்சாறு, இன்னொன்று தேங்காய் எண்ணெய். எருக்கம் இலைச்சாறையும் தேங்காய் எண்ணெயவும் சமமான அளவு எடுத்துக்கொண்டு அதை நன்கு சுண்ட காய்ச்சிக்கிடணும். இந்த எண்ணெயை காட்டனில் நனைச்சி ஆறாத புண்கள் இருக்கக்கூடிய இடத்துலையும் குழி புண்கள் உள்ள இடங்கள்லையும் தினமும் ரெண்டு முறை தடவிட்டு வந்தால் புண்கள் மிக வேகமான முறையில் ஆறி போயிடும். அதுக்கு அடுத்ததாக குடலில் புழுக்கள் அதிகமாக இருந்தால் ஆசனவாய் பகுதியில் அரிப்பு அதிகமாக இருக்கும். வயிற்றில் பூச்சிகள் இருப்பதற்கான அறிகுறிகள் தான் இது. பூச்சிகளை வெளியேற்ற வெள்ளை எருக்கன் இலைச்சாறு கூட தேன் கலந்து கொடுத்தால் புழுக்கள் அனைத்துமே வெளியேறிவிடும். விஷப்பூச்சிகள் கடித்தால் எருக்கன் இலையை அரைச்சி அப்படியே பச்சையாக சாப்பிட கொடுப்பாங்க, அது விஷத்தை இறக்கும்னு. தேள் கொட்டிய இடத்துல எருக்கன் இலைச்சாறை தடவி எருக்கன் இலையை அப்படியே வச்சு கட்டி ரெண்டு இலையை நாம் அப்படியே மென்று சாப்பிட சொல்லுவாங்க. இது வந்து முன்னோர்களுடைய வைத்தியம்னு கூட சொல்லுவாங்கங்க. பால்வினை நோய் புண்களை தீர்க்கக்கூடியதாகவும் தீண்டத்தகாதவர்களாக பாவிக்கிறாங்க. அவர்களுக்கு செலவில்லாத மருந்து இந்த எருக்கஞ்செடி வேர். இந்த வேரை நெருப்பில் எடுத்து, அதாவது இந்த வேரை எடுத்து நெருப்பில் சுட்டு கரியாக்கிக்கிடணும். அதை சுத்தமான விளக்கெண்ணெயில் குழச்சி புண்கள் இருக்கக்கூடிய இடத்துல பூசிட்டு வந்தால் சருமமானது பழைய நிலைக்கு திரும்பும். இது கரப்பான், பால் வலிகளுக்குமே இதை நாம் பயன்படுத்தலாம். எருக்கம் பூவை நிழலில் உலர்த்தி பொடியாக்கி அது கூடவே உப்பு கலந்து நாம் பல் துலக்கிட்டு வந்தால் பல் சொத்தை வராமல் நம்மளால் தடுக்க முடியும். அடுத்ததாக பல்கூச்சம், சொத்தை பல் இது போன்ற பிரச்சனைகளுக்கு எருக்கம் பூ பொடி மருந்தாக அமைஞ்சிருக்குது. காதில் சீல் வடியக்கூடிய குழந்தைகளுக்கு எருக்கஞ்சாறு உதவும். எருக்கங் இலைச்சாறில் வசம்பு மற்றும் பெருங்காயம் சிட்டிகை சேர்த்து பூண்டு தட்டி அரை மணி நேரம் நாம் அதை வைக்கணும். பிறகு இதை வந்து நாம் எடுத்து காதில் ஒன்றோ ரெண்டோ சொட்டு விட்டோம்னா போதுங்க, காது வலி எல்லாமே சட்டுன்னு பறந்து போயிடும். அதுக்கு அடுத்ததாக குதிங்கால் வலி இருக்கிறவங்களுக்கு இது மருந்தாகும். நைட்டு நாம் தூங்க போகிறது அப்புறமா காலையில் எந்திரிக்கிறது நம்முடைய வழக்கம்ங்க. நாம் காலையில் எந்திரிக்கும் போது குதிங்கால் வலியோடு எந்திரிக்கிறவங்களுக்கு இந்த வைத்தியம் செய்கிறது மூலமாக நீங்கள் வந்து முழுமையான முறையில் அதில் இருந்து ரிலீவாக முடியும். ஸோ அது எப்படிங்கிறத நான் இந்த வீடியோனுடைய ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்கிறேன். இப்படி நமக்கு எந்தெந்த விதத்தில் எல்லாம் இந்த எருக்கம் பூவானது பயன்படுகின்றதுன்னு நீங்கள் இந்த வீடியோ பதிவு மூலமாக அறிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அடுத்ததாங்க இந்த எருக்கம் பூவை வந்து தெய்வீக மூலிகைன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் இதை வந்து பிள்ளையாருடைய கழுத்தில் மாலை கட்டி போடவும் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கு நாம் இதை தேடி அலைகிறோம். எருக்கம்பூ தெய்வீக இலை மட்டும் அல்லங்க, எருக்கம்பூவில் எப்படிப்பட்ட மருத்துவ குணங்கள் எல்லாம் நிறைஞ்சிருக்குன்னு இந்த வீடியோ பதிவு மூலமாக கற்றுக்கொண்டீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.